Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் சமையல் விட்டுப்போன சமையலையும் சமையல் குறிப்புகளையும் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். எளிமையான சமையலுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் போட்டு காரக்குழம்பு வச்சிட்டேன். அதற்கு வந்து சிப்ஸு, அடுத்து பீட்ரூட்டும் மூக்கடலை சுண்டலும் கலந்து ஒரு பொரியல், அவ்வளோதாங்க. லெமன் ஊறுகாய், தயிர் சாதத்துக்கு எளிமையாக சிம்பிளாக முடிச்சிட்டேன். அடுத்து என்ன சமையல்ன்றதை பார்ப்போம். அடுத்து வந்து இரவு சமையல் வந்து நைட்டுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். ஏன்னா இட்லி மாவு காலியாகிடுத்தேன். என் பொண்ணுக்கு சேர்த்து நான் செய்ய வேண்டிய சூழ்நிலை. அதனால என்ன பண்ணேன், கொஞ்சமாக இட்லி மாவு இருந்தது, அதில் கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். இனிப்பு பணியாரத்துக்கு மாவு கிடையாது. உடனே வந்து ஒரு குழிக்கரண்டி இட்லி மாவு எடுத்துட்டு 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துட்டேன், 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துட்டேன், 2 ஸ்பூன் வந்து ரவையை சேர்த்துட்டேன். அதில் ஏலக்காவும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஏலக்காவை பொடிச்சு சேர்த்துட்டேங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து இனிப்பு பணியாரமும் செஞ்சுட்டு கார பணியாரமும் சுட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு தேங்காய் சட்னி. மாவே இல்லாத நேரம் இந்த மாதிரி இனிப்பு பணியாரம் வந்து செய்யலாம். ரொம்ப ருசியும் அருமையாக இருந்தது. இதோட தேங்காய் சில்லை பொடியாக கட் பண்ணி லைட்டாக வறுத்து அதையும் மாவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி இருந்தால் அதை நல்லா கத்தியில் சீச்சி எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி, 2 ஸ்பூன் தண்ணி விட்டு மெல்ட் ஆகிட்டு அதை அப்படியே மாவில் கரைச்சி விட்டு கூட நாட்டு சர்க்கரைக்கு பதில் கருப்பட்டி பணியாரம், கருப்பட்டி ரவா பணியாரம் செய்யலாம். ரவை வந்து போட்டதே தெரியலை, ஆனால் ருசி அருமையாக இருந்தது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து மறுநாள் மத்தியான சமையலாக முருங்கைக்காய் நிறையா இருந்தது, கத்திரிக்காய் இருந்தது. ஒரு வாரம் ஆயிடுத்தோம், அதை வீணாக்கக்கூடாது. இல்லைன்னா முருங்கை கொஞ்சம் நாள் ஆயிடுத்தோன்னா அது வந்து வெறும் குச்சி தான் இருக்கும், உள்ள சதையெல்லாம் ட்ரை ஆகிடும். அதை நல்லா முருங்காவை கட் பண்ணி போட்டுட்டு மாங்காய் வந்து பழுத்த மாங்காய் ஒரு 4 துண்டு, 2 கத்திரிக்காய் போட்டேன், பலாப்பழ கொட்டை 4, அதை வந்து தோலை நீக்கிட்டு வறுத்துட்டு அதையுமே சேர்த்துட்டேன். அப்புறம் சாம்பார் வெங்காயம் 8 வெங்காயம் எடுத்து அதையும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் போல் தண்ணி விட்டுட்டேன். இதுக்கு என்ன அரைச்சேன்னா சீரகம் 3/4 ஸ்பூன் எடுத்துட்டேங்க. சாம்பார் வெங்காயம் 7, பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து தக்காளி 1, எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி இந்த குழம்புல சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு விசில் வர வச்சு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததும் அடுப்பு பற்ற வச்சு வானிலையில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் வந்து வெந்தயம், சாம்பார் வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் கொஞ்சம் போல் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தை, அவ்வளோதான். குக்கரில் வந்து நான் குழம்பு இறக்கிட்டேன். பழுத்த மாங்காய் வந்து கல்யாண வீட்டு மாங்காவை கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு தாளித்து மசாலா போட்டு வச்சுருக்கேங்க. மிளகாய்த்தூள் உப்பு தான், அதையும் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளித்தமாக எடுத்து இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்தால் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். குக்கர்லேருந்து ஆவி அடங்கி இறக்கி ஒரு பாத்திரத்தில் ஊற்றின குழம்பை வந்து வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஒரே ஒரு சின்னது கொஞ்சம் போல் வெல்லம் இருந்தால் நீங்கள் ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 1/4 ஸ்பூன் வந்து நீங்கள் தாராளமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு வித சுவையை கொடுக்கும். உங்களுக்கு அது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பெரிய ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேங்க. ஒரே காய் ஒரே குழம்பு, அவ்வளோதாங்க. ஒரே காய் ஒரே குழம்புன்றது குழம்புல போட்ட காயை தான் நான் சொல்கிறேன். இதற்குன்னு தனியாக நான் காய் செய்யலை. இதில் அப்பளம் பொரித்து தேவையான மாங்காய் கெட்டி தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.